தமிழில் நகைச்சுவை கதைகளை நம்ம நிறைய படிச்சிருப்போம். உதாரணத்துக்கு பரமார்த்த குரு கதைகளை படிச்சிருப்போம், தெனாலிராமன் கதைகளை படிச்சிருப்போம், அக்பர் பீர்பால் கதைகளை படிச்சிருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம படிக்கும் பொழுது ஒரு ஒரு நகைச்சுவையாக இருக்கும். அதில் வர கதாபாத்திரங்கள் பண்ணுற செயல்லாம் வந்து ரொம்ப சிரிப்பூட்டக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் கடைசியில் வந்து ஒரு மாரலும் வந்து அதில் சொல்லும். மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம நிறைய சிரிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு கதையை வந்து ரீசெண்டாக நான் வந்து படித்தேன். அந்த கதைகளில் வந்து ஒரு ஊரில் ஏதாவது ஒரு கதாபாத்திரம் தான் வந்து அந்த மாதிரி விசித்திரமாக இருக்கும், நம்ம பார்த்து சிரிப்போம். ஆனால் ஒரு ஊரில் மொத்த பேருமே முட்டாளாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஒவ்வொருத்தரும் அந்த ஊரில் முட்டாளாக இருக்கிறான். அந்த முட்டாள்களாக சேர்ந்து ஒரு கூட்டம் அமைச்சு ஒரு சபையை உருவாக்கி ஒவ்வொரு பஞ்சாயத்தையும் வந்து எப்படி அவனுங்களுடைய அந்த மட்டமான அறிவை வச்சு எப்படி அவனுங்க தீர்த்தானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படித்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய முட்டாள்களின் மூன்று தலைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகம் நேசிக்கும் வாசிக்கும் விரும்பும் தமிழர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் முட்டாள்களின் மூன்று தலைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் எல்லாருமே வந்து முட்டாள்கள். அந்த முட்டாள்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறான். அவன் பேர் வந்து மகா முட்டாள்கள். ஏதாவது ஒரு ஊரில் ஒரு பஞ்சாயத்து வருது, ஏதாவது ஒரு வழக்கு வருதுன்னா இந்த முட்டாள்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணுவானுங்க. எப்படிப்பட்ட தீர்வுகள் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஒருத்தன் என்ன பண்ணுறான், நைட்டில் வந்து அவங்க மனைவி வந்து மீன் குழம்பு செஞ்சு வைக்கிறா. இவன் மீனை போட்டு சாப்பிட்லான்னு முற்படும் பொழுது இவனுக்கு ஒரே சந்தேகம், இந்த மீன் எப்படி சாப்பிட்றது? அப்போ மனைவி சொல்கிறா, எங்கிருந்து எங்கிருந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அவன் மனைவி சொல்கிறா, தலையிலேருந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, டேய் வால்லேருந்து சாப்பிட்றா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க மாமியார் ஒருத்தர் இருக்கிற அவன் என்ன சொல்கிறான்னா, நடுப்பகுதியிலேருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு இவனுக்கு ஒரே குழப்பமா போகுது, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. சரி, இது வந்து பஞ்சாயத்துக்கு எடுத்துன்னு போயிடுமே அப்படின்னு நேராக வந்து இந்த முட்டாள்களுடைய சபைக்கு வரான். இது மாதிரி தலைவரே தலைவரே இது மாதிரி மீன் சாப்பிட்லான்னு இருக்கிறேன், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த முட்டாள்லாம் வந்து யோசிக்கிறாங்க, எப்பவுமே வந்து முன்னாடி இருந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனுக்கு எதிராக முன்னாடின்னு ஒரு சந்தேகம் வருது. எந்த பகுதி டேஸ்ட்டாக இருக்குதோ அதுதான் வந்து முன்ன முன்பகுதின்றானுங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு இவனுக்கு அப்படியே இப்படி ஒவ்வொரு கேள்வியாக போயிட்டே இருக்குது. நான் மொத்தத்தையும் உங்களை என்னால் சொல்ல முடியல. அதை படிக்கும்போது சிரிச்சுட்டே இருந்தேன், ஏடா இப்படிலாம் யோசிப்பீங்க அப்படின்னு. அதில் என்ன பண்ணுறாரு மகா முட்டாள், சரி இந்த பஞ்சாயத்து வந்து ஒத்தி வைப்போம், இது ஊரில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குது, இது நான் வீட்டுக்கு போய் தீர்வு சொல்கிறேன்னு இவர் நைட்டில் அந்த மகா முட்டாள் வீட்டுக்கு போகிறாரு. நைட்டில் போயிட்டு படுத்துட்டு யோசனையாக இருக்கிறவருக்கு நைட்டில் வந்து ஒரு யோசனை வருது. உடனே காலை எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் அந்த பஞ்சாயத்தை கூட்டி ஒரு தீர்ப்பு சொல்கிறாரு. என்ன தீர்ப்புனா, மீன் முழுசாக தானே வந்து இந்த பிரச்சனை வருது, மீன் இதுக்கப்புறம் யாரும் முழுசாக சாப்பிடக்கூடாது, பருப்பு சட்டியை போட்டு நல்லா கடைஞ்சிருங்க, கடைஞ்சி அப்படியே குடிங்க அப்படின்னு அன்னிலேருந்து அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பயங்கரமாக வந்து புகழ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தலைவருக்கு எப்படிப்பட்ட அறிவு பாரு அப்படின்னு. அன்னிலேருந்து யாரும் மீன் வந்து முழுசாக சாப்பிட்றதே கிடையாது. ஒரு சட்டியில் போட்டு மறுத்து போட்டு நல்லா கடைஞ்சி அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிடுறானுங்க.
இப்படி ஒரு பட்ட கதை அது. அதுக்கப்புறம் வந்து யானை வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது, யானையோட வால் மட்டும் ஏன் சின்னதாக இருக்குது, அதை பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கூட்டம் போட்டு அது ஒரு பெருசாக பண்ணுறானுங்க. அப்புறம் வந்து நைட்டில் வந்து ஏன்டா இருட்டாகுது, நைட்டையும் நம்ம வந்து பகலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து சரி ந பகல் வந்து நம்ம சேமிக்கலான்னு சொல்லிட்டு பகலை சேமிக்கும் தொட்டியும் ஒரு தொட்டியும் அமைக்கிறானுங்க. பகலெல்லாம் சேமிச்சு வைக்கிறானுங்க. திரும்ப பார்த்தா நைட்டு இருட்டாயிடுது. எப்படா இருட்டாகுதுனாக்கா ஏன்னா பகலை எவனோ திருட்டுக்கிறான், அந்த தொட்டிக்கு எவனோ ஒரு காவலாளி போடுன்னு போடுறானுங்க. இப்படி ஒன்று போகுது. அப்புறம் வந்து மழையில் வந்து ஏதோ நிலநடுக்கத்தில் வந்து வீடு இடிஞ்சு போகுது, செவுரு இருக்கிறதுனால தான் வந்து வீடு இடிஞ்சு போகுது, செவுராத வீடு கட்டுங்கடான்னு வந்து செவுராத வீடு கட்டுறானுங்க. இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். எனக்கு சிரிப்புனா சிரிப்பு வந்தது இந்த புத்தகத்தை படிக்கும்போது. நான் நினச்சேன் இந்த புத்தகம் படிக்கும்போது இது என்ன சிரிப்பு இருக்குது, முட்டாள்களின் மூன்று தலைகள்னும் போது நல்லா இருக்குமோ இல்லையோ ஏதோ ஒரு கருத்து மாதிரி சொல்லுவாருன்னு தான் நான் நினச்சிருந்தேன். ஆனால் ஒரு புத்தகம் படித்தா நான் இவ்வளோ சிரிச்சதே கிடையாது. அவ்வளோ ஒரு ஒரு ஃபன்னான ஒரு புத்தகம் இது. இது வந்து எனக்கு எனக்கு இதை நடப்பு நிகழ்வுகளோடு வந்து எனக்கு இதை தொடர்புபடுத்தி பார்க்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அதாவது ஒரு தலைவன் என்ன தான் சொன்னாலும் கீழே இருக்கிற அந்த தொடர்கள்லாம் வந்து ஆமாம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் நாட்டில் நடக்கிற விஷயங்களை நான் சொல்கிறேன், ரொம்ப டீப்பாக போக வேணாம். அது எனக்கு ரொம்ப ரிலேட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப பிடித்தமான ஒரு புத்தகம் இது. முட்டாள்களின் மூன்று தலைகள் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துடைய விலை வந்து அறுபது ரூபா. தேசாந்திரி பதிப்புக்கு தான் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நிறைய சிரிப்பீங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேள்வி கேட்பாங்க பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. நன்றி.